புனித மாற்கு நற்செய்தியாளர், பதிவாளர், ஆங்கிலத்தில் ரெஜிஸ்ட்ரார் என்று சொல்வார்கள். திருச்சபையில் இயேசு கிறிஸ்துவின் காலத்திற்கு பிற்பாடு இயேசு கிறிஸ்து போதித்த அத்தனை நற்செய்தியையும் முதன் முதலாக எழுத்து வடிவில் கொண்டு வந்தவர் யார் என்று கேட்டால் புனித மாற்கு. அதற்கு முன்பாக எல்லோரும் இயேசு கிறிஸ்து போ போதித்த போதனைகள் அத்தனையையும் வாய் வழியாகத்தான் போதித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் புனித மாற்கு வாய் வழியாக மட்டும் போதித்தால் பத்தாது, இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகள், இறைவனுடைய வார்த்தைகள் எப்பொழுதும் பதிவேட்டில் இருக்க வேண்டும் என்று உணர்ந்து பார்த்து முதன் முறையாக நற்செய்தியை, அதாவது இயேசு கிறிஸ்து போதித்த போதனைகளை எழுதி வைக்கின்றார். ரத்தன சுருக்கமாக இருந்தாலும் கூட அந்த பதிவேடுதான் இன்றைக்கு வரைக்கும் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை, அவர் போதித்த போதனைகளை, செய்த புதுமைகளை, வாழ்ந்த வாழ்க்கையை, அவர் மேற்கொண்ட எல்லா செயல்களையும், மிக குறிப்பாக அவரது மீட்புச் செயலான பாடுபட்டு மரித்து உயிர்த்தெழுந்த நிகழ்ச்சிகள் அத்தனையையும் இன்றைக்கு நமக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றது. நாள்தோறும் நாம் எழுந்து அந்த நற்செய்தியை வாசித்து இறைவனை இறை வார்த்தை வடிவில் பெற்றுக்கொள்கின்றோம். அப்படி என்றால் அதற்கு முன்பாக எசாயா போன்றவர்களெல்லாம் இறைவாக்கு நூல்களை எழுதியிருந்தார்கள். ஆனாலும் கூட கடவுள் இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்து நற்செய்தி போதித்தார் என்று எழுத்து வடிவில் கொண்டு வந்த புனித மாற்கு முதல் நற்செய்தியாளர், முதல் நற்செய்தி புத்தகத்தை கொண்டு வந்தவர் என்று அழைக்கப்படுகின்றார். அப்படி என்றால் எல்லோரும் ஒரு விதமாக சிந்தித்துக் கொண்டிருக்கும் பொழுது இறைவனுடைய வார்த்தைகளை வடிவத்தில் கொண்டு வந்த பெருமை இவருக்குத்தான் சேர்ந்திருக்கிறது என்பதை நாம் உணர்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, எந்த அளவுக்கு இயேசுவின் மீது அன்பு கொண்டிருந்தால் அவர் மற்ற எல்லாரும் செய்யாத ஒரு காரியத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்காக செய்திருப்பார். இதை உணர்ந்து பார்த்து நாமெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் வழிவந்தவர்கள் அல்லவா? அவரது வார்த்தைகளை நாம் புத்தக வடிவில் ஏந்தி நிற்பதற்கு காரணமே மார்க்கு எழுதிய அந்த நற்செய்தி தான் என்பதை உணர்ந்து பார்த்து எந்த அளவிற்கு பதிவுக்கு, அதாவது பைபிளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை தாங்கி பிடிக்க வேண்டும், மேன்மைப்படுத்த வேண்டும் என்பதை உணர்ந்து பார்த்து பைபிளுக்கு முக்கியத்துவம் தருவோம். இறை வார்த்தையை வாசிப்போம். வாசிப்பதோடு நில்லாமல் அந்த முடிந்த வரைக்கும் யாருக்காவது பைபிள் வாங்குவதற்கு பணம் இல்லை என்றாலும் கூட நம்மால் முடிந்த மட்டும் பைபிளை வாங்கி அவர்களுக்கு கொண்டு போய் கொடுத்து, மார்க்கு நற்செய்தியாளர் எவ்வாறு எழுத்து வடிவில் கொண்டு போய் எல்லாருக்கும் நமக்கெல்லாம் கொடுத்தாரோ அதே போன்று நாமும் அவர்களுக்கு கொண்டு போய் கொடுத்து இறை வார்த்தையை பதிவு வடிவில் கொண்டு போய் கொடுத்து நற்செய்தியை அறிவிப்பாளர்களாக மாறுவோம் புனித மார்க்கை போல.